சுவாசம் தேவனுடைய ஆவியை குறிக்கிறது. சுவாசம் எதை குறிக்கிறது? தேவனுடைய ஆவி. மனுஷனுக்கு ஆத்துமா இருக்கு, மனுஷனுக்கு ஆவி இருக்கு, மனுஷனுக்கு சரீரம் இருக்கு. அதே மாதிரி தேவனுக்குள்ளே இருக்கிற ஆவி நமக்குள்ளே சுவாசமாய் வருகிறது, வாழுகிறது. யோபு 33ஆம் அதிகாரம் 4வது வசனம். யோபு 33ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்து வாசிங்க.
தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார்.
தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார்,
சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது.
சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. எனக்கும் உங்களுக்கும் உயிர் கொடுப்பது மருந்து மாத்திரைகள் அல்ல. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, சர்வ வல்லவருடைய சுவாசத்தினால் உயிர் பெற்றவன். ஒரு தடவை ஆமீன் என்று சொல்லுங்க. நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட ட்ரீட்மெண்ட், நான் உயிரோடு இருக்கிறேன்னா நான் சாப்பிட்ட சாப்பாடு, நான் உயிரோடு இருக்கிறேன்னா என்னுடைய எக்ஸசைஸ், அப்படி அல்ல. நான் உயிரோடு இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. எத்தனை பேர் ஆமேன் என்று சொல்றீங்க?
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.